Japan இல் நடக்கக்கூடிய ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்தியாவிலையும் நடந்தால் எப்படி இருக்குன்ட்டு யோசிச்சு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், Japan இல் இவ்வளோ நல்ல விஷயங்களா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலே இப்போ குழந்தைங்க எந்த நாட்டில் ரொம்ப சேஃப்டியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது japan தான். உலகத்திலே Japan இல் தான் குழந்தைங்க ரொம்ப சேஃபாக இருக்குது. அதுக்கு உதாரணம், ஒரு ரெண்டு வயசு குழந்தை நீங்கள் ஷாப்பிங் காமிச்சாலும் அந்த குழந்தை பத்திரமா வீடு வந்து சேர்ந்துருமா. அந்தளவுக்கு Japan இல் குழந்தைங்க சேஃப்டி முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி Japan இல் குழந்தைங்க ரோடு கிராஸ் பண்ணும்போது கையை தூக்கி காட்டினாமே போதும், எந்த வண்டி வந்தாலும் உடனடியாக நின்றுடுமா. குழந்தைங்களும் ஈஸியாக ரோடை கிராஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க ரோடு கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவங்களுக்கு தலையை குனிஞ்சு அவங்க முறையில் வணக்கமும் சொல்கிறாங்க. அடுத்து கேரிங் திங்ஸ். பொதுவாக எல்லா நாட்டு ஏர்போர்ட்லேயும் நம்ம எடுத்துகிட்டு போகிற லக்கேஜை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. தூக்கி போட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. அது நிறைய வீடியோக்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் Japan இல் இதுக்குன்னு தனியாக வந்து ஆட்களே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏர்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற பொருட்களை ரொம்பவும் பத்திரமாகவும் கேர்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு ஒரு டீமே வச்சுருக்காங்க. அதனால japan ஏர்போர்ட்டில் நீங்கள் கண்ணாடியில் பொட்டி செஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் அது உடையாம தான் உங்கள் வீட்டுக்கு வரும். இதை விட பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, japan நாட்டில் எந்த ஒரு பொருட்களை நீங்கள் தொலைச்சாலும் உங்கள் கைக்கு அது ஈஸியாக வந்துடும். ஏன்னா Japan இல் இருக்கிற எல்லா முக்கியமான நகரத்தெல்லாம் லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் அப்படின்ற இந்த சர்வீஸை நீங்கள் பார்க்க முடியும். இது கவர்மெண்ட் டைரக்டாக நடத்துது. நீங்கள் எங்கே பொருள் தொலைச்சாலும் இந்த இடத்துல போய் கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி அந்த பொருளை உங்கள் கைக்கே வந்து சேர்ந்துரும். இதை நிறைய யூடியூபர்ஸ் ஒரு லைவா வீடியோவாகவே எடுத்து நிறைய யூடியூப்லையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா மக்களும் அந்த பொருட்களை எடுத்து அந்த பர்சனுக்கு கொடுக்குறாங்களே தவிர அதை அவங்க எடுத்துட்டு போற மாதிரி எந்த வீடியோவுமே இது வரைக்கும் அங்கே கிடைக்கல. அடுத்து நீங்க பார்க்க போறது ஹேண்ட் வாஷ். நார்மலாக கை கழுவுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை மட்டும் தான் கழுவிட்டு வருவோம், துடைக்க எதுவுமே இருக்காது. ஆனால் இங்கே நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மொபைல் ஃபோன். அதனால நீங்க Japan இல் எந்த இடத்துல கை கழுவுனாலும் இந்த மொபைல் ஃபோனை சானிடைசர் பண்ற மாதிரி பக்கத்திலே ஒரு டிவைஸும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க கையும் கழுவிக்கலாம், அதே டைம்ல நீங்க அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்க உங்க ஃபோனை சானிடைசரும் பண்ணிட்டு சுத்தமா வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த japan மக்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது பொது கழிப்பிடம். நார்மலா பப்ளிக் டாய்லெட்னாலே ரொம்ப அசுத்தமா இருக்கும்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் Japan இல் இருக்கிற இந்த பப்ளிக் டாய்லெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலுக்கு நிகரான ஒரு சுத்தம் அந்த பப்ளிக் டாய்லெட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது டிரான்ஸ்பரண்டாக இருக்குன்ட்டு யாரும் கூச்சப்பட தேவையில்ல. ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போனோடனே லாக் அழுத்தினோடனே இதோட லைட்டிங் மாறிடும், உள்ள டார்க் ஆகிடும், வெளியே இருந்து எதுவுமே பார்க்க முடியாது. அதே டைமில் டாய்லெட்டும் ரொம்ப சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய ப்ரைவசியும் கொஞ்சம் கூட குறையாது. இதோட அதிசயமான விஷயம் என்னன்னா, நார்மலாக இந்தியாவில் நம்ம கிரிக்கெட் ரோட்டில் விளையாடும் போது பால் காவாயில் வந்துச்சுன்னா காவாயில் யாரா பால் எடுக்கிறதுன்னு அவ்வளோ சண்டை போடுவோம். ஆனால் Japan இல் பார்த்தீங்கன்னா உலகத்திலே சுத்தமான கால்வாய் எங்கே ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Japan இல் தான் ஓடிட்டு இருக்கு. இது அக்வேரியம்லாம் கிடையாது, Japan இல் ஓடுற கால்வாய் தான். இவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்ற காரணம் என்னன்னா, அவங்க சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு குப்பை எங்கே போடணும், எப்படி வாஷ் பண்ணணும், என்னென்ன பொருட்களை என்னென்ன வேஸ்டேஜ் பொருட்களை எந்த இடத்துல போடணுன்ட்டு ஸ்கூல்லேருந்தே சொல்லி கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த கால்வாயில் எந்த ஒரு பிளாஸ்டிக் கவரும் எந்த ஒரு அசுத்தமான விஷயமும் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லை, ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு table cleaning, washing, plate cleaning, அது மட்டும் இல்லை ஃப்ளோர் க்ளீனிங், டாய்லெட் க்ளீனிங், இது மாதிரி எல்லாமே குழந்தைகளை பண்ண வைக்கிறாங்க. பண்ணுறதுனால தான் ஜப்பானில் இவ்வளோ சுத்தமான முறையில் japan மெயின்டைன் பண்ணப்படுது. அடுத்து நம்ம ஜப்பானில் பார்க்க போகிறது உலகத்திலே பழமையான ஒரு கிராமம். இன்னமும் அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூரை வீடு தான் இருக்குது. ஆனால் அது யாரும் மாற்றிட்டு மாடி வீடாக கட்டிக்கல. ஏன்னா பழமைக்கு ஜப்பானில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிராமத்தில் ஒரு சூப்பரான விஷயம் கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, அதுதான் ஃபயர் சர்வீஸ். இந்த கிராமத்தில் கூரை வீடுனா இருக்கிறதுனால எப்போ வேணால் தீ பிடிச்சிக்கலான்றதுனால ஒவ்வொரு வீட்டு பக்கத்துலேயும் ஒரு ஃபயர் சர்வீஸை அமைச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு வீட்டில் வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து அலாரம் ஆன் ஆனாலும் எல்லா இடத்துல இருக்கிற அந்த ஃபயர் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிட்டு தண்ணீர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த கிராமம் ரொம்ப பாதுகாப்பான முறையில் கவர்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஜப்பானை பற்றி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பார்ட் டூ வேணும்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை சந்திக்கும் முறை. Until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.